அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். தீபாவளி பண்டிகை திருநாள், தீபாவளி அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய திங்கட்கிழமை தீபாவளி. எல்லா மக்களும் பாதுகாப்போடு தீபாவளி பண்டிகை கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பட்டாசு வெடிக்கும் போது கவனமாக வெடிக்கவும். வயசானவர்கள், ஹார்ட் பேஷண்ட், கர்ப்பிணி பெண்களுக்கு தொல்லை கொடுக்காம பட்டாசு வெடிங்கள். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருந்தாங்க அப்படின்னா அதை நினச்சி பார்த்து நம்ம வீட்டில் ஒருத்தர் தான் அப்படின்னு நினச்சி பார்த்து வெடிங்க. யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம வெடிங்க. தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உருவாக்குறது. அதனால் அதிகாலையில் நல்லெண்ணெய் தீபங்கள் எண்ணெய் வைத்து குளிக்கவும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சிடணும். அன்று கங்கா ஸ்நானம் நம் செய்வதனால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் விலகி நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இனிப்பு பலகாரங்களை பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக பண்டிகையை கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தீபாவளி அன்று செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகார தீர்வு. உங்கள் வீட்டில் எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் இருந்தாலும், எத்தனையோ கோயிலுக்கு போனாலும் நல்லது நடக்கவில்லை அப்படின்னு நினைப்பவர்கள் 1 லிட்டர் நல்ல எண்ணெய். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா ராசிபுரம். உலகத்திலேயே நெய்க்கு சிறந்த ஊர் ராசிபுரம். அந்த சுத்தமான பசும் நெய் வாங்கி 1 லிட்டர் அது நல்லா காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் சிம்மில் வைங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு 6 பொருட்களை வந்து அதில் கலங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதி பச்சடி, ஜாதிக்காய், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வசம்பு. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கரனை குறிக்கக்கூடிய பொருள். நம் வீட்டில் வாசனை உள்ள பொருட்கள் வந்து நம்ம நெய் தீபத்தில் விளக்கு போட்டாவே மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கை மாறும். அதில் இந்த பொருட்களெல்லாம் கலந்து அது அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டு அதை பக்குவமாக எடுத்து அதுக்கப்புறம் லைட்டாக ஆறினோடனே கண்ணாடி பவுலில் வடிகட்டி வச்சுக்கங்க. வடிகட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக பச்சை கற்பூரம் அதில் தூவி விட்டு கப்புன்னு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு காலை மாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி பாருங்கள். இன்று என்னுடைய ஃபோன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் தீபாவளி ஒரு வருடங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளராக ஆனீங்க, உங்கள் வீட்டில் செல்வங்கள் குறையாமல் வீட்டிலங்க செல்வங்கள் அதிகரித்தது, இன்றைக்கி நாங்கள் பணப்பட்டுவாடு அப்படிங்கிறது பற்றாத குறை இல்லாமல் அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது உணர்ந்து லைவாக நீங்கள் அனுபவித்து அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நான் பதிவு போடும்போது இடையில நீங்கள் சொல்லணும். உங்களுடைய கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதையெல்லாம் ரெடி ஆகணுன்னு ஒரு பேஸ்ட்டு பதமாக அது மாறிடும். அந்த பேஸ்ட்டை எடுத்து வச்சு ஹத்தரு, ஜவ்வாது, கோரோஜனை அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி வாசனையான செண்டுகள் கொஞ்சம் ஒரு 3 பாட்டில் வாங்கி அதை அஞ்சனை மையாக ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் தொழில் வசியம், குலதெய்வ வசியம், இஷ்ட தெய்வங்கள் வசியம், வியாபார வசியம், இந்த மாதிரியான நல்ல காரியங்களுக்கு அதை பயன்படுத்துங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கள் இருந்தால் அந்த மையை ரெடி பண்ணி அந்த கோயிலில் கொண்டு போய் சாமிக்கிட்ட கொடுத்து அதை உடம்பை பூசி கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிங்க. தினமும் அந்த மையை உங்களுடைய புருவ நடுவில் வைங்க. உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இந்த எளிய பரிகாரத்தை சொன்ன நவகிரக கருப்புசாமிக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளியினர் கொல்லிமலையில் சந்திக்கலாம். தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லா மக்களும் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக பண்டிகையை கொண்டாடுங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் அன்பு கருணையோடு இருங்க. மிகப்பெரிய அன்பு தான் மாபெரும் சக்தி. அதனால் எல்லாத்தையும் அரவணைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. நவகிரக கருப்புசாமி உங்களுக்கு துணையாக இருப்பார். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. தொடர்பு கொள்ளுங்கள்.